விஜயகாந்த் ஐயா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவை கொண்டது இந்த மக்களும் மீடியா. அந்த அவர்னால பேச முடியல. அதை எல்லாரும் சொன்ன எத்த குடியாரன் குடியாரன் கிடையாது அவர். ஆனா எந்த ஒரு மனுஷனுக்கு இல்லாத ஒரு கூட்டம். நம்ம எல்லாருமே விஜயகாந்த் ஐயா படம் பார்த்தோம். நம்மளுக்கு பிறந்த குழந்தைகள்லாம் அவரை பார்த்ததில்லை. அந்த குழந்தை அழுதுச்சுவார். அப்படியாப்பட்ட மனுஷன் என்ன உலகத்தில் பிறக்க போகிறது கிடையாது ஐயா. அதனால என்னைய பொறுத்தளவு யார் யாரு பசின்னு வந்து வயதானவங்க உங்கள்கிட்ட கையேந்துறாங்களோ அவங்களுக்கு ஒருவேளை சோறு போட்டா அவன் தான்டா நான் கும்பிட்ற கடவுள். அவன் தான் என்னைய பொறுத்தளவு கடவுள். பசிக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பெத்ததாய் தகப்பன கண்கலங்க விட்டுறாதீங்க ஐயா. ஐயா தரித்திரம் முடிச்சானாமா உன்னையத்தான் சொல்றேன். உன் மயன் நோட் பண்ணிட்டே இருப்பார், வெதரில் ஓட்டு மிதிப்பார். அப்போ ஏன்னா பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி இருந்திய. முதல்ல ஒரே ஒரு ஆள் தான் இருப்பாங்க ஊர்ல. அவர் தான் அம்பலாரு, அவர் தான் நாட்டாம. ஒரு 10 பேர் சண்டை ஓடுறான்னு வை, இந்த இடத்துல சண்டை ஓட்டு பாயிறாங்க தண்ணியை போட்டு. அந்த பெரியவர் வருவார். டேய் அந்த கோயிலுக்கிட்ட கலையாந்துட்ட எவன்டா சத்தம் போடுறவன்? 10 பேரும் கையில இறக்குவேன். ஏன் ஐயா வர்றாரா? இல்லைங்கய்யா, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டோம்யா. என்னடா மொத்தவங்க பேசிக்கிட்டு பாஞ்சிக்கலடா? இல்லைங்கய்யா. போங்கடா. அந்த ரொம்ப பேசுனவன் யாரா? காலி போய் மயந்தானடா, காலில் உங்க அப்பேட்ட வர்றேன். அப்படியே பயப்படுவாங்க. இப்போ அதே பெரிய ஆளுங்க 10 பேர் சண்டை போடுறாங்க வர சொல்லு. டேய் அது எவன்டா? வீட்டுக்கு போக மாட்டாங்க. நெஞ்சு கட்டிக்கிட்டு இந்த ஆள் எங்கே நிற்கிறான்னு அங்கே வருவேன். இல்லை என்னமோ சொன்னேன், என்ன சொன்ன? இல்லை வீட்டுக்கு போங்கடான்னு சொன்னேன். என்னடா சொன்ன? என்ன சொன்ன? வீட்டுக்கு போங்கப்பான்னு சொன்னேன். ஏன் சொல்லுவேன்? டேய் போடான்னு சொல்றா, உனக்கு இங்கே புடுங்குற வேலையா அப்படி. ஏன் அப்படி பேசுறாங்கன்னா அந்த பெரிய ஆளுக தண்ணி அடிச்சா ஒதுங்கி போன இவங்க போறது. டேய் பெரியப்பாவுக்கு 2 அவுன்ஸ் ஊத்துங்கடா, எச்சி ஊறுது. ஏ பெரியப்பு இந்தா 100 ரூபா இந்தா கொடு. அப்புறம் சீரட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு 3 இழுவைக்கு கொடுறான். அப்புறம் உன்னை தூக்கி போட்டு வெதரில் மிதிப்பாங்கல்ல. உன்னையத்தையும் சொல்றேன் நோலி மேனே ஒழுக்கமாறு. ஏவுகணை நாயகன், இளைஞரோட எழுச்சி நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா பிறந்தது இந்த நாடு. அன்னை தெரசா, அன்னை தெரசா ஆதரவற்ற குழந்தைகளுக்காக தர்மம் கேட்டாங்க. தர்மம் கேட்கும் போது ஒரு அயோக்கிய நாய் கையில துப்புனேன். அப்ப அன்னை தெரசா என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு நீங்க கையில எச்சியை துப்பிட்டீங்க, ஆதரவற்றால் ஆதரவற்று இல்லாமல் இருக்கக்கூடிய வயதான குழந்தைகளுக்கு பசிக்கு உதவி செய்யுங்கன்னு மறுபடியும் கேட்டாங்க. அதே மாதிரிதான் அந்த நாடு. ஒரு நல்லவன் எப்போ தெரியும்னா செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு ஆளை தூக்கிட்டு போகும்போது சொல்லிடுவேன், டே நல்ல மனுஷன்டா, இந்த ஆள் இன்னும் 10 வருஷம் இருந்தால் நம்ம ஊரை திருத்திருப்பேன். ஆண்டவனுக்கு கண்ணு இல்லைடா. யாரை சொல்லுவேன்? நல்லவனை சொல்லுவேன். கெட்டவனை தூக்கிட்டு போகும்போது சொல்லுவேன் பாரு, இவன் புரட்டாசி 3ஆம் தேதி சாக வேண்டியவன் வேகத்தடையில விழுந்தே தலை தப்பிச்சுக்கிட்டானடா, நானும் சாமியை வேண்டுனே காலை இழுத்து புழைச்சிக்கிட்டானே.
அதனால இருக்கு வரை நிறைய இருக்கிற ஆளு உன்னால முடிஞ்சது ஒரு புடி அரிசி கூட ஏழை குடும்பத்துக்கு கொடு. புண்ணியம் புண்ணியம். நன்றி. இப்ப நீ கை தட்டுனது மனசார தட்டலையில கம்மியா பழைய கீ அவன் ஒரு ஓட்டர் சாப்பிட்டுருக்க தெரியும், நான் வாட்ச் பண்ணிடுவேன். மோப்பச்சாத்தி அதிகம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேய்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேய்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் நம்ம அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம்
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே திகழ்ந்தவராம்.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி ஏ ராமராம ஏ ராமேஸ்வரம் அந்த பேய்க்கரும்பு கண்டெடுத்த என் தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் அந்த பேய்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் நம்ம அப்துல் கலாம்.
விண் மீது கனகே வீணார் தமிழக மண் மீது புகழ் துபினார்.
விண் மீது சிறகடித்தார், தமிழக மண் மீது புகழ் குவித்தார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி என் ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேய்க்கரும்பு என் கண்டெடுத்த என் தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் அந்த பேய்கரும்பு நம்ம கண்டெடுத்த என் தங்க மகன் நம்ம அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
அப்துல் கலாம் எங்கள் சலாம், அவருக்கு எங்கள் சலாம்.
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
நல்ல மனிதரை மேடை மேடைக்கு பாடும்போது ரொம்ப மன ஒரு திருப்தியாக இருக்குது. அன்பு உறவுகளே, பழைய கானங்கள் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்
பழமை பழமைதான், புதுமை புதுமை தான். பழைய பாட்டெல்லாம் கேட்டாங்கன்னா ஒரு காதலியே ஒரு காதலை வர்ணித்து பாடியிருப்பேன்.
ம்
நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். நல்வாக்கு நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே,
செல்வ களஞ்சியமே,
என் சின்ன கல்லு மோதிரமே. எப்படி இருக்கு பாட்டு? அதுக்கப்புறம் பாட்டு வந்துச்சு. ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி, ஆடி மாசங்காத்தடிக்க மீ கல்லும் ஆடுதடி. ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி. கொஞ்சம் ஆளுகளை டிஸ்டர்ப் ஆச்சு இந்த பாட்டு. கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓ முகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக எம்மனந்தான். மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேல போத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. இப்போ உள்ள பாட்டெல்லாம் வந்து ப்ரெஷரு சுகரு வயிற்று கடுப்பு உள்ளதெல்லாம் கேட்கவே முடியாது. பாட்டு பூரா பாடும்போதே மாடு கடுலாம் அத்துட்டு போயிடும். கிளி மஞ்சாரோ ஹரிகசாரம் எரு எரு எரு.
என்ன
நல்ல வாய்ஸா இருக்கு. அவன் பாரு, உன் முகலை சலை எல்லாம் உன் நினப்பு எனக்கெல்லாம். கிளவியெல்லாம் கட்டிலோட கொண்டு வர்றேன் சுடுகாட்டுக்கு. அத்தான் அந்த பாட்டை கேட்காத, உனக்கு மெட்ராஸ்லேருந்து ஆள் வரணும், வா போய் படுத்துக்கிருவான். இன்னொரு பாட்டு, ஐயோ பத்து கச்சம்.
பத்தைக்குச்சு பத்தைக்குச்சு.
அடுத்த வார்த்தைகள் முள்ளாய் முள்ளாய் அடப்பதப்பால் நெருப்பாய் நெருப்பாய் அனுப்பவும் வா. பயர் ஆபீஸ்லேருந்து வந்துடுறாங்க, தீய வச்சுட்டாங்க நினைச்சு. என்ன பாட்டு கேட்க முடியுமா பாப்போம்?
ஏன்
ஓ சொல்றியா மாமா, ஓஹோ சொல்றியா. ஊ சொல்லு, அடுத்த வார்த்தை ஊமனா சொல்லு, ஏ சொல்லு, ஊ ஊண்டா அல்ல பேச ஆரம்பிச்சுன்னா அந்த வார்த்தை பிடிக்கிற எத்த
ஆத்தாடி
என்ன கருத்திலும் பொண்ணெல்லாம் கூடிய ஐயா உடுக்க அடிப்பீங்களா?
ஏய் உடுக்கடிப்பியா?
என் காதுல வேற மாதிரி கிடைச்சிடா ஐயா. விருதுநகர் நல்ல நல்ல நல்ல
என்ன நெளிக்குது?
டெய்லரு பேண்ட்டை லூஸாக தச்சுட்டேன், அதான் லேசா ஏத்துனேன். அண்ணே நீங்க அன்னைக்கு வரல, ஒரு 10 வருஷம் இருக்கும். ஒரு சின்ன இன்சிடென்ட்.
என்னது?
நான் நோட்டீஸ் படிக்கும் போது ஆதி அப்படின்னு தான் சொன்னேன். ஒரு பொம்பளை ஆடிடுச்சு. ஆடுனா புருஷன் போய் ரெடி பண்ணுறேன், முடியல அவனால்.
எதுக்கு?
ஊருக்காரவெல்லாம் போகிறாங்க, அதான் என்ன குறை வச்சான் அது சொல்லுது. குறை வச்சுட்டியப்பா, ஊர் சனமே காலில் விழுகுது, அப்பயும் அந்த பொம்பளை அதுதான் சொல்லுது, குறை வச்சுட்டியே குறை வச்சுட்டேன்னு. புருஷன் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், வீட்டுக்கு ஓடிட்டு அங்கேருந்து உலக்க கிடந்துச்சு. உலக்க எடுத்துகிட்டு வந்து கீழே ஓட்டுட்டு இந்த பொம்பளை முடியை விரித்து போட்டு கண்ணெல்லாம் தெரியலை. மறுபடியும் மறுபடியும் குறை வச்சேன் குறை வச்சேன்னு வச்சு முடியை புருஷங்காரை வந்து அப்படின்னு நீக்கினேன். நீக்கிட்டு கல்பனா அப்படின்னேன். அப்பயும் குறை வச்சிருக்கடான்னுச்சு. ஒரு அறை விட்டேன். போக முண்டா, இங்கே பாத்திரம் விளக்காமல் குறை கிடக்கு, வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் போய் மூடிக்கிட்டு விளக்கு. அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் நான் சாமி அழைப்பேன். ஏன்னா சாமி அழைச்சா நான் கூப்பிட்டா தத்ரூபமாக வரும். ஏ நீ என்னப்பா பொழுதனைக்கு கைதட்டுற அதிசய புலாக்கா. அப்படி சாமி வரும்போது பெண்கள் எல்லாம் ஆடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஆள் ஆடுனா அந்த வீட்டில் தெய்வம் துடியாக இருக்குன்னு அர்த்தம் ஐயா. யாரும் கேலி பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த செய்தி வீடி செல்போனு கட்டிங் கோட்டுற சட்டிகளை வச்சவன் கொடுத்துட்டு ஆடு. அன்னைக்கு ஒரு ஆள் ஆடி செய்தி வீடி உழப்பி பிடுங்கிட்டேன், தூள் தூளை ஆக்கிவிட்டு ஏன்ட்ட வந்து கேட்குறேன், நீ சாமி அழைச்சல என்ன செய்தி வீடி ஒரு கட்டு வாங்கி கொடு, பூரா நொறுங்கி போச்சு, குளூரில் என்னால் பற்ற வைக்க முடியலன்ட்டேன். போய் இதை பற்ற வைடான்ட்டேன் அடுப்பை.
சுருட்ட பத்த வீடா போடா.
விருதுநகர் நல்ல மாவட்டம் பாத்தியா சொன்னல சாமி வந்துருச்சு.
அது எந்திரிச்சு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுருச்சான்.
ஓ வீடு பூட்டிருக்கான்னு பார்க்க போறியா? ஆத்தி நான் என்ன செய்வேன்? அந்த டைமிங் கூட எந்திரிச்சிருச்சா. இந்த 7 சம்பவம் ஆடணும் இல்லையா? இங்க வைங்க, தூக்கி வைங்க, இங்க வைங்கயா.
எடுத்து ஆடட்டும், வருஷம் எடுத்து வைங்க எல்லாத்தையும்.
என் மூவண்ணா ராமசாமி புறம், மூவண்ணா சொக்கலிங்க புறம், என் சாமி அருள்மிகு பிள்ளையார் சுழி போட்டு செயலதுகும் தொடங்க அருள்மிகு செல்வ விநாயகர் என் பொல்லாத காளியம்மா என் ஸ்ரீ பராசக்தி அம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு என் சாமி இன்றைய தினம் மூவண்ணா ராமசாமிபுரம், மூவண்ணா சொக்கலிங்கபுரம் கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை தந்த என் உயிரிழு மேலான அன்பு சொந்தங்கள் ஒத்துழைப்போடு மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா வந்திருக்கீங்க. ஐயா ஐயா உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு சொல்கிறேன். தயவு செய்து காவல்துறை ஐயா வந்திருக்காங்க, அவங்க சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடங்க. ஐயா இப்போ அந்த பக்கம் நின்றீங்கன்னா எப்படி ஒரு 200 வண்டியை பிடிக்கலாம் ஐயா. பூராமே தூக்கத்தில் லைசன்ஸ் வச்சுட்டு வந்துருப்பாங்க. வாங்கய்யா, எனக்கு மட்டும் கொடுப்பீங்க, நல்லா இருப்பியா.
ரெண்டு பக்கம் என்ன போதும் ஒரு மணிக்கு.
எனக்கு அதிக ரசிகர்னே காவல்துறை தான்.
ஆ
ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா, ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார், வருண்குமார் ராம்நாட்டில் இருந்தார்.
ஆமாம். ஆ
அவர்கிட்ட நான் பாராட்டு வாங்குறேன். ஏன்னா காவல்துறை அப்படின்றது அவங்க கடமையை செய்கிறாங்க. நீங்கள் தலைக்கவசத்தை போட்டு ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் திருப்பு வந்து முட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் அங்கனே கடை. அதே மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் கேளுங்க. ஏன்னா காவல்துறையெல்லாம் இப்போ வாட்ச் பண்ணிக்கிறாங்க நம்ம வயலுகெல்லாம்.
எப்படி
அவங்க எங்கே நிற்கிறாங்களோ ரூமுக்கு ஒரு ஆள் அங்கே இருப்பேன்.
ஆ
ஏப்பா எங்கே வர்ற? ஏப்பா இன்னைக்கு நான் விருதுநகர் வரலான்னு பார்க்குறேன். வராதடா, அந்த முக்கு பெண்டில் போலீஸ் நிற்கிதுடா, போகவே மாட்டேன். நீ எல்லா ஆதாரமும் வச்சுருந்தா உங்களை எதுக்கு காவல்துறை பிடிக்க போகிறாங்க? காவல்துறை உண்மையிலே சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அன்பாக நடந்துக்கிறோமோ அவர்கள் நண்பர்கள் தான். அவங்களுக்கு ஒரு கை தட்டலாம். நீங்களா தட்டுங்கப்பா.
நாங்களா தட்டுறோம்.
ஐயா என்னைய நல்லா பார்த்துக்கங்கய்யா.
ஏன்
நான் வேற சவராஷ்டிராக்காரைய மாதிரியே இருப்பேன், கிட்லி மண்டை. கடைசியில் என்னைய பிடிச்சிடாதீங்கய்யா, நல்லா இருப்பீங்க. எதில் விட்டேன்?
இல்லை,
நன்றி நன்றி நன்றி. வாயில அருமையான தமிழ் சொற்கள். இது அதிகாலை 5 மணிக்கு வெறும் வயிற்றுல சொன்னீங்கன்னா உங்களுக்கு எழுத்து நல்லா இருக்கும்ப்பா. நீள கண்டேன். தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்களை பங்கு வரும் வள்ளி திருமண நாடகமாக இருந்தா வள்ளி வருவாங்க. ஏய் போயிட்டு பாப்புன் போதும், வள்ளியை வர சொல்லு, நாரதரை வர சொல்லு, ராசவாட்டு வர சொல்லுன்னு சொல்லலாம். இங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. நான் தான் ராசவாட்டு, நான் தான் நம்பிராசி, நான் தான் வள்ளி.
எதுவும் இல்லை,
நாங்கள் செய்கிறத நீங்கள் பார்க்கணும்.
மாற்றவே முடியாது.
ஆனால் வள்ளிக்கும் 2 பிள்ளையை கூட்டு வந்திருக்கோம். அந்த பிள்ளையை பார்த்தாலும் ரிட்டர்ன் வர மாட்டேன்.
ஏன் ஏன்னு
ஏன்னு அண்ணே உள்ள இளவட்டம் வர்றாங்க.
ஆ
வந்துட்டு ஏ அண்ணே MKR அண்ணே எத்தனை டீ வாங்கிட்டு வரணும்? தம்பி ஒரு 4 டீ அப்படின்னு ஒன்றும் சொன்னவொடனே இவன் கடைக்கு போக மாட்டேன்.
ஆ எப்படி?
இந்த பிள்ளையை பார்த்த உடனே 4 டீ சொல்லிட்டு இல்லை வரணுமில்ல, வரலண்ணே.
ம் வேற
ஹலோ மேடம், உங்களுக்கு டீ தானா?
உங்களுக்கு உடனே அவங்க
உங்களுக்கு வேணா பூஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி இஞ்சி தட்டி போடவா? ஏ முண்டை நீ கொஞ்சம் மூடிட்டு போடா. திருப்பி வண்டி ஓட்டுக்கிறேன். அங்கனே வண்டி ஓட்டு குட்டு குக்கரை வாங்கிட்டு வருவா, ஒரு மக்கரை வேணா நீ போடானா போகவே மாட்டேன். அந்த பிள்ளை நம்பர் வாங்கணுமா?
உடனே அவங்க ஆ ஆ எப்படி
அப்படித்தான் வாங்கிட்டானே. விடிய விடிய அந்த பிரதீஸ்வரி டான்ஸுக்கு ஒரு பையன் டீ கொடுக்க வந்தவன் நம்பர் வாங்கி விட்டேன்.
எப்படி
இந்த பிள்ளையும் பாவம் தொல்லை தாங்க முடியல, சரக்கு வேற போட்டிருக்கேன் போக மாட்டேன்னு நம்பரை கொடுத்து போச்சு. மறு வருஷம் அந்த பிள்ளை அதே ஊருக்கு வருது.
அவன் கோபத்தில் போய் கேட்குறேன், ஏமா நீ என்ன ஒரு பொம்பளை தானே? அதுக்கு என்ன அப்படின்னு இந்த பிள்ளை ஃபோன் நம்பர் கொடுத்தா நான் பண்ணி பார்த்தேன், போனே போல.
ஏன்
இந்த பிள்ளை விவரமாக பிரதேஸ்வரி 8 நம்பர் தான் கொடுத்துருக்கு, இவன் ஒரு வருஷமா அடிச்சு பார்த்துருக்கேன். Very good girl, super Prathi. ஒரு பிள்ளைய உள்ள விடாதப்பா, அதுக்காக பார்த்ததுல லூசு முட்டை நான் வரும்போது என்ன விடாம இருக்கிறான்.
நல்லா டெவலப். இந்த வருதான்.
கொக்கரை பூதி ஆகுதே கொஞ்சம் சார். கதம்பம் காமிக்ஸ், கதம்பம் காமிக்ஸ்னு ஒரு நாடகம் இருக்கு. இதுல என்ன அருவா கம்பை தூக்கிட்டு வருவாங்களா வேலை கம்பை தூக்கிட்டு வருவாங்களான்னு நினைப்பீங்க. ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று வரும்போது மீசியை கொஞ்சம் கண்மையை எழுதிட்டு வருவேன். நான் ஒரு பப்புன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்கள நான் உயர்வா சொல்லணும். தெம்மாங்கு புகழ் நகைச்சுவை சக்கரவர்த்தி. அந்த நகைச்சுவை நடிகர் பாடினான் என்றால் உங்களை அறியாம கைதட்டுவீங்க. எனது அன்பு தம்பி தென்னையத்தூர் மண் கண்டெடுத்த MP Karthik ராஜா அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, கிட்டத்தட்ட 80 பாக்ஸ் குளுக்கோஸ், சத்து மாத்திரை 300 டப்பா, அம்புட்டியும் கொடுத்தாலும் சூத்துவத்தி பயல்.
எதுக்கு அதெல்லாம்? ஆ.
காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியை சேர்ந்த எல்லாருக்கும் தெரியும், பெரியவங்களுக்கெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் மருதங்குடி அழகுனா ஒரு கூட்டம் கூடும். அவர் வயதிலேயே கலையில நல்ல பேரை சம்பாரிச்சுட்டு இன்னைக்கு விவசாயத்துறையில் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அழகு பெரியப்பாவுடைய பேரை இவன் வாங்கிட்டு இருக்காங்க அண்ணே. மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் உங்களை சிரிக்க வைக்கும் பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமணிய கலையரசு. ஏப்பா இந்த ஆம்பளிப்பாறையில் உள்ள விளக்க ஒன்று திரிய போட்டு ஏத்து.
இல்லாட்டி இறக்கு.
இது விளக்கா இல்லை மணி ஆட்டுறதாடா? என்னடா அது விளக்கா?
ஆமா.
சார் போய் பங்காளி கொக்கரைய தொண்டை எப்படி கொக்கரைனா வாட தெரியாதாடா? ஹலோ ஹலோ எவ்வளோக்கா? ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை முரசு, பாசத்துக்குரிய அன்பு அண்ணன். எத்தனையோ பெட்டிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பெட்டிக்காரவங்களுக்கும் ஒரு திறமை. ஆனால் இவர் திறமையை வாசிப்பார், திறமையை பாடுவார். இவர் நாடக உலகத்தில் மட்டும்தான் பேர் வாங்கியிருக்காருன்னு நினைப்பீங்க, கிடையாது. இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, இந்த தமிழ்நாட்டை தவிர வெளியில் போனால் ஒரு சில ஆளுக்கு என்னை தெரியாது. ஆனால் இவரை தென்னிந்திய திரைப்படத்துறை, தென்னிந்திய நடிகர் சங்க திரைப்படத்துறையில் பூச்சி முருகண்ணே, கருணாஸ் அண்ணே, Vishal sir, Karthik sir, Kovai Sarala madam, இவங்க அணியில் போய் நின்று ஒரு நாடக நடிகன். அங்கே திரைப்படத்துறையில் ஒரு சிலருக்கு தான் இவரை தெரியும். ஆனால் அந்த திரைப்படத்துறையில் ஒரு செயற்குழு உறுப்பினருக்கு நின்று அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த ஒரு நாடக கலைஞன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்க ரத்தனப்பாவுக்கு நம்மளாம் கைதட்டணும்.
நன்றி, வணக்கம், நன்றி.
என்ன புதுக்கோட்டை மண்ணில் வசித்தாலும் மாவடி கோட்டை சொந்த மண்ணாக இருக்கக்கூடிய எனது அன்பு அண்ணன் MK Rathnappa அவர்கள் உங்கள் மத்தியிலே 6 மணியும் பெண் பாடல்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தின உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தின உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உள்மதிப்பு மயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி.
இதுதான்.
நன்றி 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 நன்றி.
ஏன்னா மாவாடி கோட்டையில் எங்கள் அண்ணன் மிகப்பெரிய ஒரு விவசாயி பார்த்தீங்களா?
நெத்தம்.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்போ உள்ள இளைஞர் கூட வெவ்வேறு துறையில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம். உங்கள் முன்னோர்கள் இந்த தெய்வத்தின் சத்தியமாக கண்டிப்பாக விவசாயத்தான் இருக்கணும். விவசாயம்தான். விவசாயத்தை பாருங்க ஐயா. விவசாயத்தை பற்றி பாடின ரத்தனப்பானனுக்கு மீண்டும் ஒரு கைது.
நன்றி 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 நன்றி. காலி.
ஆறுமுனிய சக்கரவர்த்தி பாடுறாரே, அப்போ அவர் வாட்டுக்கு பாடிக்கிட்டு இருந்தா பின்னணி இசை வேணும்.
ஆ ம்
மிருதங்கம் நீங்கள் கொஞ்ச நேரம் விரல்கிட்ட இப்படி பண்ணி பாருங்களேன், பண்ண முடியாது, இழுத்துக்கிற நரம்பு கோளாறா இருந்தவனுக்கு.
ம் இழுத்துக்கிறோம் இழுத்துக்கிறோம்.
ஆனால் சின்ன வயசுலேயே இதெல்லாம் ஞானம் வேணும். நான் என் தம்பியை என்னமோ நினச்சேன், சரி இவ்வளோ திறமையாக அவன் வாசிக்கிறானே, இவங்க வாத்தியார் திறமையான ஆளாக இருக்கணும்னு எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது.
ம்
விசாரித்து பார்க்கும்போது எங்கள் அண்ணன் ரத்தனப்பாமா அண்ணன் மாதிரி மூத்த கலைஞர் சொல்கிறாங்க, சாதாரண வாத்தியார் கிடையாது. ஆவுடையார் கோயில் மோகன்தாஸ் இடது கையில் வாசிப்பார், எல்லாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க அதிகமாக. என் தம்பியோட வாத்தியார் வந்த 5 வருஷமுங்க, முத வருஷம் சந்திக்கிறேன், அழகாக வாசிக்கிறேன்.
ம்
என்ன தம்பி இவ்வளோ திறமையா அப்படியே வாசிக்கிற? இப்போ இவனை பார்த்தா இவனுக்கு தேவையே இல்லை.
ம்
அப்படி ஒரு நம்பன் ஒன்று மிருதங்க சக்கரவர்த்தியா இருக்குன்னு நினைச்சு நான் பெருமைப்படுறேன்டா. ரெட்டையாள மண்ணுக்கு சொந்தக்காரன், சாதாரண ஊர் கிடையாது, ரெட்டையாளா. எம் காளீஸ்வரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.
தக தூமி தக தகிட்டா.
அருமை அருமை. எத்தனை ஆயிரம் காசு கொடுத்தாலும் இந்த கைதட்டுக்கு நிகர் கிடையாதுங்கய்யா. நீங்கள் இந்த கைதட்டுறீங்க பாருங்க, இதான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அப்படி இருந்து யாரும் 10 100 கூட தரல. வரும்போதே பூனை குறுக்க போச்சு.
எந்த பூனை?
ஏன்னா பெட்ரோல் விலையை ஒரு நாளைக்கு 2 ரூபா ஏற்றுறாங்க. அது ஷிஃப்ட் டீச்சரு மைலேஜ் கொடுக்க மாட்டேங்குது. அடுத்த வருஷம் நொங்கோட்டியில் வரலாம் பார்க்குறேன். பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர் எல்லாரும் பார்ப்பீங்க. நிறைய பழையவாத்திய சக்கரவர்த்தி இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகர் பட்டலம் உண்டு. இந்த பலவாத்திய சக்கரவர்த்தி என்ன சிறப்புன்னா, இவர் வந்து முகர் சிங்கானே சொல்லுங்க.
முகர் சிங் எடுத்து கொடுப்பா.
அது ஐயா அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுங்கய்யா. அது என்னண்ணே அறமுடியா எருமுடியானே ஐயா? இந்த சாதனத்தை பார்த்துருக்கீங்களா? இது ஒரு இசைக்கருவி. சீர்காழி ஐயா, மறைந்த கோவிந்தராஜன் ஐயா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது
இவர் பாடுபட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாம இருக்க இருக்காது.
இசைக்கருவி முகரக்கட்டை சி முகர் சிங். இந்த முகர் சிங் வந்து இல்லாம பெரும்பாலும் பாடியிருக்க மாட்டார்.
நான் முழக்கம்.
அதை வந்து நீங்க வாசிக்கணுமையா, ஊரை ஏமாற்றப்படாது. நான் விடைய மாட்டேன், அப்புறம் உனக்கு தர மாட்டேன்.
பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி, அன்பு அண்ணன், புதுக்கோட்டையை சேர்ந்த AK அருள். என்னைக்கும் நாடகத்துக்கு நீ ஓகே. ஐயா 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 கைதட்டாதீங்க.
இப்ப இரு, அது வாசிக்கணும்ல. என்ன இருக்குல்ல?
நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் காமிச்சல, அந்த இசைக்கருவி. ஐயா
ஏப்பா அவர் வாசிக்க நீ கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கலாம்ல.
அத்தியம் உதடு கட்டாயிரம்.
ஏன்?
நோ.